வர வழின்னா பள்ளப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி முனியப்பன் காந்தி சிலைன்னு சொல்லி வந்தால் இந்த கோயிலுக்கு வரலாம். ராவணேஸ்வரர் நகர் கோயில் இது. தை மாதம் கருநாள் கண்டா பண்டிகை அது நடத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் இடையில பார்த்தா அமாவாசை பௌர்ணமிக்கு பூசை போடுவாங்க. பண்டிகைனா ஒரு பிள்ளைங்கள்லாம் ஊர் மக்கள்லாம் வச்சு உரி அடிக்கிறது, ஒரு பலூன் போட்டி, இந்த மாதிரி எல்லாம் மியூசிக் சேரு, கபடி போட்டி இப்படிலாம் நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் விட்டு இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுது பண்டிகை நடத்தி. அதுக்கு முன்னே இங்கே இருக்கிற ஊடெல்லாம் சேர்ந்து எல்லாம் பத்து அஞ்சு எல்லாம் போட்டு நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட இந்த சாமிக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே பண்டிகை நடத்தல. இருக்கிறவங்க வராங்க, தெரிஞ்சவங்க வந்து ஒரு வெள்ளிக்கிழமை தேங்காய் பழம் உடைக்கிறாங்க, பூசை போட்டு போகிறாங்க, அவ்வளோதான். கோயிலுக்கு யாரும் இங்கே வரதில்லை, அவங்களும் அதை விட்டுட்டு போயிட்டாங்களா. அவங்க தாத்தா காலத்தில் இருந்தாங்க, இப்போ பேர பசங்க அவங்க யாரும் இந்த இடத்துக்கு வரதில்லை. சாமி இப்போ அப்படியே இருக்குது. வரவங்க கும்பிட்றாங்க, வெள்ளிக்கிழமை இல்லை பௌர்ணமி அமாவாசை இப்படி கும்பிட்றாங்க. ஆனால் சக்தி வாய்ந்த சாமி தான் ராவணேஸ்வரர் நகர். இந்த இடத்துக்கு பேரே ராவணேஸ்வரர் நகரம்னு தான் இருக்குது. இங்கேருந்து பள்ளப்பட்டி முனியப்பன் கோயில் இருக்கிற ராவணேஸ்வரர் நகர் தான் இருக்குது. இந்த சாமி பேரில் தான் இங்கே இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாற்பத்தெட்டு வருஷமாக அங்கே குடியிருக்கிறோம். இங்கே தான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம்.
எல்லாம் செடிகள் முளைச்சி ஒரே பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பக்கத்தில் ஒரு சில வீடுகள் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது. ரொம்ப பழமையான கோயில். ஆனால் இவ்வளோ நாளாக இருக்கும். நம்ம சேலத்தில் இந்த கோயில் இருக்கிறதே இப்போ தான் பக்கமாக எங்களுக்கு தெரியும். அதனால தான் சரி இப்படி ஒரு கோயில் இருக்கிறதுன்னு எடுத்து மக்களுக்கு தெரியப்படுத்தலான்னு. வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேலத்தில் பத்து தலை ராவணன் கோயில் இருக்கிறது நமக்கு பெருமை. ஆனால் இந்த கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஆர்ச்செல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரம் முளைச்சிருக்கு. செவுரெல்லாம் ரொம்ப வெடிப்பான நிலையில். அதே ராவணன் தலை பின்பனாடி ரொம்ப மோசமான நிலையில் தான் இருக்குது. ஆனால் இந்த எவ்வளோ வாழ்க்கையில் எவ்வளோ பேர் உயரத்துக்கு போனாலும் கடைசியாக ஒன்றும் இல்லைன்னு சொல்லுது. இந்த கோயிலை பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது. ஆனால் இந்த கோயில் கட்டுனது பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தை சேர்ந்தவர் தான் கட்டியிருக்காரு. அதோட முழுமையான தகவல் இன்னும் நமக்கு கிடைக்கல. அதை பற்றி முழுமையாக தெ தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு முழு தகவல் மறுபடியும் நாங்கள் வீடியோவில் போடுறோம். சரியாக வழிபட்டிருந்தால் இந்த கோயில் வந்து இன்னும் பார்க்க நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இது இந்த மாதிரி ராவணன் கோயில் தமிழ்நாட்டில் அதிகம் கிடையாது, நம்ம சேலத்தில் மட்டும்தான் இருக்குது.
தனிமையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். பக்கத்தில் ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. ஆனால் கோயில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. செவுரு எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாம் மரம் வந்து பராமரிக்கிறதில்ல. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நம்ம கேட்டப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, அமாவாசை பௌர்ணமி நாளில் வந்து ஒரு சிலர் இந்த கோயிலை வந்து வழிபடுறதா சொல்கிறாங்க. பாருங்க. மேலும் இந்த கோயிலை பற்றி தகவல் கிடைச்சா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பகிர்றோம். நன்றி, வணக்கம்.